அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைவது உறுதியாகவே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி என்பது இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பண வரவிற்கான வாய்ப்புகள் அமைவதோடு மட்டுமல்லாது பண வரவில் இருந்த தடைகள் விலகி மிக பெரிய அளவில் பண வரவிற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திப்பதோடு பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே அமையும். எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது சூரியன் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருந்து மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக அற்புதமான மாற்றங்களை சூரியன் எழுதிய தலைவிதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனவரி அடுத்த வருடம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து சூரியன் எழுதிய தலைவிதி இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதோடு மட்டுமல்லாது இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆக இருக்கக்கூடிய சூரியன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை விட தனித்திறமையை மேம்படுத்துவதோடு தலைமை பண்பை பெற்று மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சூரியன் தான். அவர் சாதகமாக இருந்தால்தான் சிறு நிர்வாக பொறுப்போ அல்லது மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளோ உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போதும் புதன் வீட்டில் வலம் வரும் போதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சனி, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே சனியின் ஆட்சி வீட்டில் குருவின் ஆட்சி சஞ்சார நிலை முடிந்ததற்கு பிறகு நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி பரிபூரணமான சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சூரியனின் மீது பதிகிறது. சூரியனின் மீது மட்டுமல்ல, அங்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், மங்களகாரகரான செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வீட்டை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பது தன்னிகரற்ற வகையில் இனி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக முதன்மை கிரகமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடை ஏற்பட்டாலும் பணவரவில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே முதன்மை கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இனி பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் தொட்ட காரியம் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகுவது நல்ல மாறுதலுக்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை விட பல புதிய முயற்சிகளில் இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் வெற்றி கிட்டும் தருணமாக அமையப் போகிறது. பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. எதிர்ப்புகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாகவே சற்று தாராளமாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து பல கிரகநிலைகளுடன் இணைந்து அஷ்டமத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகளும் அலைச்சல்களும் சிரமங்களும் ஆரோக்கிய தொல்லைகளும் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில் விருத்தி அடையக்கூடிய வகையிலும் பண வரவை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று சொல்லக்கூடிய காரியங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை வெற்றிகரமாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். உடன் பிறந்தவர்களுக்கிடையேயும் ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும் அவற்றை விரைவாகவும் துரிதமாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். தனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. கேட்ட இடத்தில் சலுகைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மங்களகரமான காரியங்களை தடையில்லாமல் நிறைவேற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் சூரியனின் தினமாக கருதக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.